بسم الله الرحمن الرحيم.
இப்ப இறைநேசர்கள் என்று சில பேரை நினைத்துக் கொண்டு அந்த இறைநேசர்களுக்கு நிறைய ஆற்றல்கள் எல்லாம் இருப்பதாக நினைக்கிறாங்கல்ல, அதை பல கூறுகளாக பிரித்து நம்ம வந்து ஆய்வு செய்து புரிந்து கொள்ள வேண்டும். முதலாவதாக ஒருவர் வந்து அல்லாஹ்வுடைய நேசர் என்று வைத்துக் கொள்வோம். அல்லாஹ்வுடைய நேசர் என்று நம்ம ஒருவரை நினைப்பதாக வைத்துக் கொள்வோம். இந்த அல்லாஹ்வுடைய நேசர் என்று ஒருவரை பற்றி எந்த மனிதராலும் அறிந்து கொள்ள இயலுமா? இதை நம்ம ஃபர்ஸ்டில் தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். ஒரு ஆள் வந்து அல்லாஹ்வுடைய நேசர் தான் என்று முடிவு செய்யறதா இருந்தா அதுக்கு என்னமாவது நம்ம மார்க்கத்தில் சொல்லப்பட்டிருக்கிறதா? இன்னென்ன மாதிரி இருக்கிற ஆட்கள்லாம் இறைநேசர்கள், இன்னென்ன அடையாளத்தில் உள்ள ஆட்கள் எல்லாம் நீங்கள் இறைநேசர்கள் என்று நீங்கள் முடிவு செய்து கொள்ளலாம், அப்படி சொல்லப்பட்டு இருக்குதா என்று நம்ம தேடி பார்த்து அதன் அடிப்படையில் தான் நம்ம இறைநேசர்களை தீர்மானிக்க வேண்டும். இறைநேசர்கள் என்பதற்கு ரெண்டு அர்த்தம் இருக்கிறது. ஒண்ணு, இறைவன் வந்து இவரை நேசிக்கிறான், அதனால இறைநேசர் என்று சொல்லலாம். அல்லது இவர் இறைவனை நேசிக்கிறார், இவர் இறைவனை நேசிக்கிறார் என்றாலும் இறைநேசர் என்று சொல்லலாம். அல்லது இறைவன் இவரை நேசிக்கிறாரே என்று சொன்னாலும் இறைநேசர் என்று சொல்லலாம். இந்த ரெண்டில் எந்த அர்த்தத்தை சொல்வதாக இருந்தாலும் இத நாம முடிவு செய்ய இயலுமா? இதை ஃபர்ஸ்ட் முடிவு பண்ணணும். ஒருத்தர் இறைநேசர்னு சொல்வதாக இருந்தா அதுக்கு நமக்கு அதிகாரம் இருக்கிறதா? அல்லாஹ் என்ன சொல்றான் இறைநேசருக்கு இலக்கணம்? திருமறை குர்ஆன்ல சொல்லி காட்டுகிறான், அலா இன்ன அவுலியா அல்லாஹி லா ஹவுஃபுன் அலைஹிம் வலா ஹும் யஹ்சனூன். அல்லாஹ்வுடைய நேசர்கள் அவுலியாக்கள் இருக்கிறாங்களே, அவங்களுக்கு வந்து பயமும் இல்லை கவலையும் இல்லை. இந்த வசனத்தை எல்லாரும் அடிக்கடி சொல்லுவாங்க. எந்த எல்லாரும் ஷிர்கை நியாயப்படுத்தக்கூடிய தர்கா வழிபாட்டை தூக்கி நிறுத்தக்கூடியவர்கள் எல்லாம் இந்த வசனத்தை காட்டி அவுலியாக்கள் யார் தெரியுமா, அவங்களுக்கு பயமே கிடையாது என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான், அவங்களுக்கு கவலையே இல்லை என்று அல்லாஹ் சொல்லிவிட்டான், அவங்க தான் அவுலியாக்கள் என்று சொல்லி இந்த வசனத்தை காட்டித்தான் இணை கற்பித்தலை அவங்க நியாயப்படுத்துவார்கள். இந்த வசனம் வந்து பத்தாவது சூறாவுல இருக்கக்கூடிய ஒரு வசனம், பத்தாவது அத்தியாயத்தில் அறுபத்தி மூணாவது வசனம் இது. ஆனா அறுபத்தி மூணை மட்டும் பார்ப்பதோடு விட்டுட்டு அறுபத்தி நாலையும் சேர்த்து பார்த்தீங்கன்னு வைங்க, அதுல நமக்கு கூடுதல் தெளிவு கிடைக்கும். எல்லாம் பாதி பாதியா வழங்குறதுனாலதான் குழப்பம் வருகிறது. அறுபத்தி மூணாவது வசனத்துல என்ன வருதுன்னு கேட்டா, அல்லாஹ்வுடைய நேசர்களுக்கு கவலையும் இல்லை பயமும் இல்லை என்று சொல்லிவிட்டு அறுபத்தி நாலுல அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, அல்லதீன ஆமனு வ கானு யத்தகூன். அல்லாஹ்வுடைய நேசர்கள் யார் என்று கேட்டால் அவங்க வந்து அல்லாஹ்வை நம்பிக்கை கொண்டிருப்பார்கள், அவனுக்கு அஞ்சுவார்கள்.
அவுலியாக்கள்னா யாருங்கிறதுக்கு அல்லாஹ் வந்து இலக்கணம் சொல்லி தர்றான். என்ன இலக்கணம்? அவங்க உள்ளத்துல ஈமான் இருக்க வேண்டும், அவங்க உள்ளத்துல இறையச்சம் இருக்க வேண்டும். அப்ப யாருடைய உள்ளத்தில் ஈமான் இருக்கிறதோ, ஈமான்டா என்ன? அல்லாஹ்வை நம்ப வேண்டிய விதத்தில் நம்புவது, சொர்க்கத்தை நம்ப வேண்டிய விதத்தில் நம்புவது, மறுமையை நம்ப வேண்டிய விதத்தில் நம்புவது, மலக்குகளை நம்ப வேண்டிய விதத்தில் நம்புவது, நபிமார்களை நம்ப வேண்டிய வித-, இதை நம்புறதுக்கு பேர் ஈமான். அப்ப யாருடைய உள்ளத்துல இதெல்லாம் சரியான முறையில நம்பிக்கையை வைத்திருக்கிறார்களோ அவர்களும், யாருடைய உள்ளத்துல இறைவனை பற்றி அச்சம் இருக்கிறதோ அவர்களும் தான் அவுலியாக்கள். அவுலியாக்களுக்கு பயமில்லை என்று சொல்லிவிட்டு, அவுலியாண்டா யாரு? பெரிய ஜுப்பா போட்டவர் இல்ல, பெரிய தலப்பா கட்டினவர் இல்ல, அல்லது இப்ப பள்ளிவாசல்லையே உட்கார்ந்து தவம் செய்கிறவர் கிடையாது, அல்லது வருஷா வருஷம் ஹஜ்ஜி செய்கிறவர் கிடையாது, எல்லா நேரமும் இபாதத்துல மூழ்கி கிடப்பார் அவரும் கிடையாது, பொருளாதாரத்தை வாரி வாரி வழங்குவார் அவரெல்லாம் கிடையாது. அல்லாஹ்வுடைய நேசர் யாருன்னு கேட்டா ரெண்டு விஷயம் அவர்கிட்ட இருக்கணும். ஒண்ணு என்ன? அல்லாஹ்வை பற்றிய ஈமான் உள்ளத்துல இருக்க வேண்டும், அல்லாஹ்வை பற்றிய பயம் உள்ளத்தில் இருக்க வேண்டும். இதுதான் அல்லாஹ் சொல்லக்கூடிய அளவுகோல். பத்தாவது சூறாவுல அறுபத்தி மூணாவது அறுபத்தி நாலாவது வசனங்களில் இப்படி அல்லாஹ் சொல்லித் தருகிறான். இப்ப நம்ம பார்க்கணும், ஒரு மனிதனுடைய உள்ளத்துல இறைவனை பற்றிய ஈமான் இருக்குதா என்பதை நம்ம கண்டுபிடிக்க இயலுமா? ஒரு மனிதனுடைய உள்ளத்துல தக்வா என்ற இறையச்சம் இருக்கிறதா என்று நம்ம கண்டுபிடிக்க இயலுமா? ஒரு ஆள் நீங்க பாக்குறீங்க, ஒரு ஆளை பத்தி கேள்விப்படுறீங்க, அவருடைய அவரை நீங்க அவுலியா நினைத்துக் கொள்கிறீர்கள், அவருடைய உள்ளத்தில் என்ன இருந்தது என்று உங்களுக்கு எப்படி தெரியும்? முதல்ல அவுலியான்னு ஒரு ஆளை சொல்லலாமாங்கிறதே முதல்ல கிளியர் பண்ணணும். அப்புறம் தான் அவுலியாக்களுக்கு என்னென்ன தரஜா இருக்கு ரெண்டாவது பேசுவோம். அவுலியாண்டா யாரு? ஒரு ஆளை பிடிச்சி நீங்க அவுலியாங்கிறீங்களே, அந்த அவுலியாண்டு எப்படி உங்களுக்கு தெரிந்தது? ரெண்டு தகுதி இருக்கணும்னு எல்லாம் சொல்லி காட்டுறானே, இந்த ரெண்டுமே வெளிப்படையான அடையாளம் கிடையாது. ஈமான் என்பதும் தக்வா என்ற இரையச்சமும் உள்ளம் சம்பந்தப்பட்ட விஷயம் தானே தவிர முகத்திலேயோ அல்லது உடல்லையோ தென்படக்கூடிய விஷயங்கள் கிடையாது. அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான்டா, இறைநேசர்களுக்கு அடையாளமாக ஈமான் பிளஸ் தக்வா, ஈமானும் தக்வாவும் இருக்க வேண்டும் என்று சொல்லிவிட்டான். தக்வாண்டா என்ன? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அத்தக்வா ஹாஹுனா, தக்வாங்கிறது இங்கே தான் இருக்கிறது. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, அத்தக்வா ஹாஹுனா வ யுசீரு இலா சத்ரிஹி ஸலாஸ மர்ராத். அத்தக்வா ஹாஹுனா இங்க காட்டி காட்டி சொல்றாங்க, தக்வா தக்வா நல்லா சொல்றானே, தக்வா உடையவர்கள் இரையச்சம் உடையவர்கள். இரையச்சம்னா என்ன தெரியுமா? இரையச்சம் என்பது இங்கே இருக்கிறது, இரையச்சம் இங்கே இருக்கிறது, இரையச்சம் இங்கே இருக்குதுங்கிறாங்க மூணு தடவை. அப்ப இறைவனை ஒருத்தர் அஞ்சுகிறாரா என்பது வந்து முகத்திலேயோ உடல்லையோ வெளி செயல்கள்லையோ தெரியாது. இறைவனை ஒருவர் அஞ்சுகிறாரா என்பது அவருடைய உள்ளத்தில தான் இருக்கும். உள்ளத்துல உள்ளதை வந்து ஒரு மனிதன் உள்ளத்துல உள்ளதை வந்து இன்னொரு மனிதனுக்கு அறிய இயலுமா?
இயலாது. வெளிப்படையான விஷயங்களை அறியக்கூடியவர்களாகத்தான் நாம படைக்கப்பட்டிருக்கிறோமே தவிர, அவுலியா விட்டு தள்ளுங்க, உங்களுடைய மனைவிமார்கள் உள்ளத்துல என்ன இருக்குன்னு உங்களை கண்டுபிடிக்க இயலுமா? உங்களுடைய கணவன்மார்கள் உள்ளத்துல என்ன வைத்துக் கொண்டு உங்களோடு பழகுகிறார்கள் என்று மனைவிமார்களை கண்டுபிடிக்க இயலுமா? நீங்க பெற்ற பிள்ளைகளுடைய உள்ளத்துல என்ன இருக்குது என்று உங்களுக்கு தெரியுமா? தகப்பன் உள்ளத்துல என்ன இருக்குது என்று பிள்ளைகளுக்கு தெரியுமா? நெருங்கிய உற்ற நண்பர்களாக நீங்கள் நகமும் சதையுமாக பழகி கொண்டிருந்தாலும் ஒரு நண்பருடைய உள்ளத்துல என்ன இருக்குது என்று இன்னொரு நண்பருக்கு தெரியுமா? வெளிப்படையா அவன் நடக்கிறான், நம்ம நம்புறோம், அவ்வளவுதானே தவிர எத்தனை பேர் நம்பி ஏமாந்துறீங்களே, அதுக்கெல்லாம் காரணம் என்ன? நான் நம்பி உன்ட்ட ஆயிரம் ரூபாய் கொடுத்தேன், ஏமாத்திட்டான். அப்ப அதுல என்ன அர்த்தம்? உள்ளத்துல உள்ள உங்களுக்கு தெரியலன்னு அர்த்தம். உள்ளத்துல உள்ள தெரியாம தானே ஏமாந்து போனீங்க. நம்பி கடையில சேர்க்கறீங்க, சுருட்டிட்டு ஓடி போயிடுறான். ஓடி போனோம்னா தெரியுது உள்ளத்துல வேற மாதிரி இருந்திருக்கிறான். அதுக்கு முன்னாடி என்ன தெரியும்? நல்லவனா இருக்கான்னு நினைச்சுக்கிட்டீங்க. கடையில ஆளை சேர்க்கும் போது நான் நல்ல பையனா இருக்கிறான்னு சேர்த்துக்கிட்டீங்க. பணத்தை சுட்டிட்டு ஓடின பிறகு உள்ளத்துல வந்த வந்த துரோகம் இருந்திருக்கு, பிராடு இருந்திருக்குது. அப்ப உள்ளத்துல ஒருத்தனுக்கு நல்ல தன்மைகள் இருக்கிறதா கெட்ட தன்மைகள் இருக்கிறதா என்பதை எந்த மனுஷனாவது எந்த மனுஷனை பற்றியாவது அறிந்து கொள்ளும் வகையில் அல்லாஹ் சக்தியை தந்திருக்கிறானா? இப்படி நீங்க ஒரு ஆள் அவுலியான்னு சொன்னா அவுலியான்றீங்களா, அவரோட நீங்க பெரிய ஆளா போயிடுறீங்க. ஏன்? அவர் உள்ளத்துல அல்லாஹ்வை நேசிக்கிறத கண்டுபிடிச்சிட்டே இல்ல. அதான் ஒரு மனிதனுடைய உள்ளத்துல வந்து அவருக்கு சக்தி இருப்பதை விட யாருக்கு சக்தி கூடவா இருக்கு? அவுலியா சர்டிபிகேட் கொடுக்குறான் பாருங்க, இவர் அவுலியா, அவர் அவுலியா, அவர் மகான், அவர் பெரியாருன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி ஒருவரை பற்றி பெரியார் நீங்க சொல்வதாக இருந்தால் அவர் அல்லாஹ்வை நேசிப்பதை நீங்கள் கண்டுபிடித்து விட்டீர்களா? அல்ல அல்லாஹ் அவரை நேசிக்கிறான் என்று கண்டுபிடித்து விட்டீர்களா? இவர் அல்லாஹ்வை நேசிக்கிறதை கண்டுபிடிக்க முடியலன்னா இவரை அல்லாஹ் நேசிக்கிறான் அறிவதாக இருந்தால் அல்லாஹ் உள்ளத்துல என்ன இருக்குன்னு போய் பார்க்கணும். அப்ப அல்லாஹ்வுடைய உள்ளத்துல உள்ளதையும் பார்த்துட்டு வந்துதான் நீங்க அவுலியான்னு சொல்றீங்களா? இப்படி நீங்கள் சிந்தித்து பார்த்தீர்களே ஆனால் பேசிக்கிலே உளுந்து போயிருது எல்லாமே. அவர் சக்தி ஆற்றலாம் இருக்கட்டும், அவர் யாரு, அவர் அவுலியா யார் முதல்ல, அவர் போய் அவுலியான்னு சொல்வதற்கு என்ன ஆதாரம் சிந்திக்கணுமா இல்லையா? அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், இது முஸ்லிம்ல நானூத்தி அறுபதாவது ஹதீஸ்ல இருக்கிறது. தக்வாங்கிறது இங்கே இருக்குன்னு சொன்னாங்கல்ல அந்த செய்தி. அதே மாதிரி அதே செய்தியிலேயே அதே ஹதீஸிலேயே கடைசி வார்த்தையாக வருகிறது, இன்னல்லாஹ லா யன்துரு இலா அஜ்சாதிக்கும், அல்லாஹ் வந்து உங்கள் உடல்களை பார்ப்பது கிடையாது. ஒலா இலா சுவரிக்கும், உங்களுடைய தோற்றங்களை அவன் பார்ப்பது கிடையாது. ஒலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும், உங்கள் உள்ளங்களை தான் அவன் பார்க்கிறான். அல்லாஹ் எதை பார்க்கிறான்? உங்க உடல் அழகான ஆளா இருக்காரு, இவர் நேசரு, இவரை நேசிடுவோம், நம்ம நேசிப்போம்ல. நம்ம ஒரு ஆளை நேசிப்பதாக இருந்தால் ஒரு பர்சனாலிட்டியா இருந்தா நேசிச்சிருவோம்.
அல்லாஹ்வுக்கு அது கிடையவே கிடையாது. நீ பங்கராவே இருந்துட்டு போ, அவன் நேசிப்பதற்கு இதைத்தான் பார்க்கறான். நீ பெரிய அழகனாவே இருந்துட்டு போ, உள்ள சைத்தானா இருந்தா அல்லாஹ் நேசிக்க மாட்டான். நம்ம வந்து ஆள் அழகா இருந்தா நேசிப்போம்ல, ஒரு தோற்றமா ஒரு அழகா ஒரு கவர்ச்சியா இருந்தார்களே ஆனால் அவர்களை எல்லாம் நேசிக்கக்கூடியவர்களாக மனிதன் படைக்கப்பட்டிருக்கிறான். அல்லாஹ் எதை பார்ப்பான்னு கேட்டா உங்க உடம்பு தோற்றம் அவனுக்கு தேவை கிடையாது. அவன் எதை மட்டும் தான் பார்க்கிறான். உலாக்கின் யன்துரு இலா குலூபிக்கும், உங்களுடைய உள்ளங்களைத்தான் அவன் பார்க்கிறான் என்று முஸ்லிம்ல அதே நானூத்தி அறுபதாவது ஹதீஸில் இருக்கிறது. அப்போ ஒருத்தர் இறைநேசர் என்று சொல்வதாக இருந்தால் அதுக்கு என்ன தகுதி? இறை அச்சம் தகுதி. இறை அச்சம் எங்கே இருக்கும்? உள்ளத்தில் இருக்கும். உள்ளத்தில் இருக்கிறத ஒருத்தர் உள்ளத்தில் இருப்பதை இன்னொருத்தர் அறிந்து கொள்ள இயலுமா? இயலவே. இது சாதாரண ஒரு விஷயம். இது அவுலியா மேட்டரே கிடையாது. இது நம்ம உலகத்துல எப்படி நீங்கள் நடந்து கொள்கிறீர்களோ அது மாதிரி இதையும் புரிந்து கொண்டாலும் தெளிவாயிரும். நம்ம ஒருத்தர் உள்ளத்தில் உள்ளதை அறிந்து கொள்ற மாதிரி நம்ம படைக்கப்பட்டு இருக்கிறோமா? எவ்வளவு விஷயங்கள் உங்க வாழ்க்கையில ஏமாந்து போயிருக்கிறீங்க. இந்த ஏமாற்றம் பூரா என்னவா இருக்கும்னு பாத்தீங்கன்னா உள்ளத்துல உள்ளது அறியாததுனாலதான் வந்ததா இருக்கும். என்ன அவன் மோசடி பண்ணிட்டான், இவன் மோசடி பண்ணிட்டான், அவன் ஏமாத்திட்டு போயிட்டான், இவன் ஏமாத்தி போயிட்டான், என் பொண்டாட்டி ஓடி போயிட்டான், என் புருஷன் ஓடி போயிட்டான், இதெல்லாம் சொல்றாங்களே, இது எல்லாம் என்ன மேட்டரா இருக்கு? இது சரியில்லை, இது நமக்கு தெரியல. கல்யாணம் பண்ணும் போதே சரியில்லாம தான் இருந்திருக்குது. நம்ம வெளிப்படையா பார்த்து நான் சரின்னு நினைச்சுக்கிட்டோம். அப்புறம் வெளிப்படும் போது எப்ப தெரியும்? அவங்களா காட்டும் போதுதான் ஆஹா உள்ளத்துல வேற ஒண்ண வைத்துக் கொண்டுல நம்மள்ட்ட பழகி இருக்கிறாங்கன்னு அப்பதானே தெரியுது. அப்ப உள்ளத்துல உள்ளது அறிகிற மாதிரி படைக்கப்படலைங்கிற ஒரு சாதாரண எல்கேஜி இதை ஒரு முஸ்லீம் விளங்கி கொண்டானேயானால் அவன் வந்து இவர் மகான் அவர் மகான் முடிவு பண்ணுவானா? ஒவ்வொரு மகானுக்கு விழா நடத்துவானா? கந்தூரி நடத்துவானா? அங்க பேசிக்க அடிபட்டு போயிருதுல. அப்ப வாதம் எங்க வருது? அவுலியாக்களுக்கு சக்தி இருக்கு, பவர் இருக்கு, அது ரெண்டாவது பேசுவோம், அதுக்குள்ள வாதங்களை நம்ம பார்ப்போம். அவுலியாக்களுக்கு என்ன சக்தி இருக்கு? அதை விட முதல்ல தெரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னா, யாரு அவுலியா? அவுலியா இருக்கிறாங்க, அது யாரு தெரியாது. அதுக்குள்ள விடை என்ன? அவுலியா இருக்கிறார்களா? இருக்கிறார்கள், யார் அது தெரியாது. எப்ப தெரியும்? மறுமையில தான் தெரியும். ஒருவர் அவுலியாவா இல்லையா என்பது எப்ப தெரியும்? நம்ம எல்லாரும் நிப்பாட்டி பார்க்கும் பொழுதுதான் அல்லாஹ் வந்து யாருக்கெல்லாம் சொர்க்கம்னு தீர்ப்பளிக்கிறானோ அவங்க எல்லாம் அவுலியா, யாரெல்லாம் நரகத்துக்கு கொண்டு தீர்ப்பளிக்கிறானோ அவங்க அவுலியாவு சைத்தான், சைத்தானுடைய அவுலியாவுங்க, இவங்களை அல்லாஹ்வுடைய அவுலியாக்கள் என்று அப்பதான் ஒரு முடிவுக்கு வர முடியுமே தவிர, உலகத்துல வாழ்ற காலத்துல எந்த ஒரு மனிதரை பற்றியும் இவர் நல்லவர், இவர் வந்து மகானு, அல்லாஹ்வுக்கு வேண்டியவர், நெருக்கமானவர், விருப்பமானவர் சொல்லவே முடியாது. இதை நம்ம தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும்.
الله أكبر الله أكبر.